Bharat माता की जय! भारत माता की जय!
भारत माता की, भारत माता की, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, भारत माता की, भारत माता की। பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, மாநில தலைவர் அண்ணாமலைஜி, மாநில தலைவர் அண்ணாமலைஜி. தேசம் காக்க, தெய்வீகம் காக்க,
BJP, BJP.
தேசம் காக்க, தெய்வீகம் காக்க, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
भारत माता की जय! भारत माता की जय! वंदे मातरम! वंदे मातरम! वंदे मातरम! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! மோடிஜி வாழ்கவே!
மோடிஜி வாழ்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
பாஜக வெல்கவே!
பாஜக வெல்கவே! நடைபெற்றிருக்கின்ற மகாராஷ்டிரா தேர்தலில் இமாலய வெற்றியை கொடுத்த அந்த மாநிலத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வெற்றி நம் இந்திய தேசத்தை மட்டுமல்ல, உலகத்தைக்கே ஒரு வெற்றியான இந்த வெற்றியை கொடுத்த அத்தனை மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, இந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தலினுடைய வெற்றி மகத்தான வெற்றி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது இந்திய தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றியும் தமிழகத்தில் வர வேண்டும், இங்குள்ள மக்கள் அனைவரும் அந்த வெற்றி தர வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு இந்த மகாராஷ்டிரத்தினுடைய தேர்தல் வெற்றியை நாங்கள் தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக இன்னைக்கு இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து சிறப்பாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கோம். பாரத் மாதா கி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
வணக்கம்.
அரை கிலோ
அரை ஒரு கிலோ தேவை என்னன்னா?
இல்ல, நாம.